தெய்வம் பார்த்துட்டு சும்மா இருக்கா? புரியுதப்பா? நான் நினைச்சு நீ அழிய, நீ நினைச்சு நான் அழிய, அப்புறம் தெய்வம் எதற்க? தெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்களையும் கட்டு கட்டலாம், என்னையும் கட்டு கட்டலாம், என்னை போல இருக்கக்கூடிய மாந்திரிகரையும் கட்டு கட்டலாம். யாரை வச்சு கட்டுறோம், எந்த மந்திரங்களை வச்சு கட்டுறோம், எந்த பொருட்களை வச்சு கட்டுறோன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரையும் கட்டு கட்டலாம். எப்ப கட்ட முடியும்னா குழந்தைகளால சொல்ல முடியாது. கெட்ட சொப்பனம் வருது, எனக்கு சாப்பாடு பிடிக்கல, எனக்கு உடல்நிலை சரியில்லை, மூட்டுக்கு மூட்டு ஆணி குத்துறது போல இருக்குது, தற்கொலை பண்ணிக்கணும் போல இருக்கு.
ஆமா.
குழந்தைகளால சொல்ல முடியுமா?
ஆமா, ஆமா.
முடியாது. புரியுதுங்களாக்கா? அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய அந்த சூன்யம் செய்வனையாகப்பட்டது குழந்தைகளை தாக்கும். இப்போ குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் போது எங்களை போல மந்திரிக்கக்கூடிய இடத்துல கூட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா வித்தை தெரிஞ்சவங்க சொல்லிடுவாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்டது வந்து ஒருத்தருக்கு செய்யக்கூடாது. அப்படி செஞ்சானாக்கா அவனுடைய மரணமாகப்பட்டது ரொம்ப மோசமா இருக்கும். அந்த மாந்திரிகனுடைய மரணம், அவனுடைய சடலத்தை தூக்க கூட நாலு பேர் இருக்க மாட்டாங்க. அவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா துர்நாற்றம் அடிச்சுதான் சாவானுங்க. எவன் செய்ய சொல்றானோ அவன் பயங்கரமா அனுபவிப்பான் வலி வேதனைகளை. எப்படி அனுபவிப்பானாக்கா, இனி ஒரு பாவங்கள் செய்யாம புனிதமான மனிதனா நீ வாழணும், அதற்காக தான் நீ காசியில போய் நீராடிட்டு வான்னு சொல்லி வச்சாங்க. நீ அங்க போய் குடிச்சிட்டு கொலை பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு நீ அங்க போயிட்டு நீராடிட்டு வந்துடுவே, உன்னுடைய பாவம் போயிடுமா? ஒரு உயிரை எடுக்கிற, இப்ப நான் இருக்கிறேன், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டு போயிட்டு கங்கையில போயிட்டு நான் நீராடிட்டு வந்தாக்கா பாவம் போயிடும்.
பாவம் போகாது. ஆ.
அப்ப எல்லாரும் பாவத்தை பண்ணிட்டு போய் கங்கையில குளிச்சுட்டு வந்துடலாமே.
ஆமா.
அப்ப இல்ல, தப்பிக்க முடியாது. இறைவனுடைய பாதத்துல இருந்து எவனாலையும் தப்பிக்க முடியாது. எப்பேற்பட்ட மாந்திரிக தாந்திரிகனா இருந்தாலும் அவன் செய்த கர்ம வினைகளை அவன் அனுபவிச்ச பிறகு அவன் மரணம் சம்பவிப்பான். அதுக்குண்டான தண்டனைகளை அனுபவிச்சே தீரணும். நீயா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும். சுவாமி படத்தாண்ட விளக்கேற்றி வச்சா அணைஞ்சிடும். எவ்வளவுதான் நம்ம சாமி கும்பிட்டாலும் வீடு கலையா இருக்காது, முகம் கலையா இருக்காது, குடும்பம் சண்டை சச்சரவு காலாகும். அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடி இல்லடத்துல எரிபொறியாவே இருக்கும். ரத்தகாயம் ரணகாயம் ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா உங்களுடைய சொப்பனத்துல இதெல்லாம் காட்டி கொடுக்கும், உங்க காது கிட்ட வந்து பேசும். இந்த போல அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா நிச்சயம் அங்க சொல்லி அனுப்பக்கூடியதுதான். விபத்து ஏற்படுத்த சொன்னா உன்னை விபத்து ஏற்படுத்திடும், உன்னை தற்கொலை பண்ணிக்க வைக்க சொன்னா உன்னை தற்கொலை பண்ணிடும்.
ம்.
அவனுடைய உடம்புக்குள்ள புகுந்துகிட்டு அவனை சித்திரவதை செய்யணும், சித்திரவதைப்படுத்தும்.
ஓ!
புரியுதுங்களாப்பா?
அப்பா!
இப்போ ஊமையா இறந்து போனவங்க, சித்த சுவாதீனத்தால இறந்து போனவங்க, இவங்களெல்லாம் ஏவி விட்டாக்கா உங்க உடம்புல வந்து அது அவ்வளவு சீக்கிரம்.
ஆமா.
ஐத்தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்பிருப்பது காளி உபாசகரான சக்தி உதயா சார் தான் இருக்காரு. அவரோட நிறைய இந்த ஆன்மீக சம்பந்தமா இருக்கட்டும், சித்தர் சம்பந்தமா இருக்கட்டும், சு பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி அமானுஷ்யங்களா விஷயமா இருக்கட்டும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு நபர் வந்து இறந்துட்டாங்க. இறந்துட்ட அப்புறம் அவங்களோட துணியெல்லாம் வச்சு இந்த மாதிரி சாமி படத்துக்கு முன்னாடி கும்பிடுறாங்க இல்லையா, அதெல்லாம் கும்பிடலாமா?
வணங்கலாம்.
ம்
ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இறந்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய நினைவுகளாக நம்ம அந்த ஆடைகளை வச்சிருப்போம்.
ம்
ஒரு வருடம் அவங்களுக்கு திதி வந்த பிறகு அந்த ஆடைகளை நம்ம வச்சு பூஜை பண்ணி அவங்களுக்கு திதியெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு அந்த ஆடைகளை கொண்டு போய் ஆற்றுல விட்டுடணும்னு நிறைய பேர் சாஸ்திரத்துல சொல்லுது, நிறைய பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. தன்னுடைய தாயோ தகப்பனோ உடன் பிறந்தவங்களோ இறந்துட்டாங்கனாக்கா அதனுடைய தாக்கத்தை நம்மளால தாங்கிக்க முடியாது, அந்த வருத்தத்தை. ஆக வந்து அவங்களுடைய நினைவா ஒரே ஒரு ஆடையை மட்டும் நீங்க எடுத்து வச்சு மற்ற ஆடைகளை இயலாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, ஆடை இல்லாதவர்களுக்கு தானமா கொடுத்துடலாம், வஸ்திர தானமா கொடுத்துடலாம். ஏன் கொடுத்துடலாம்னாக்கா ஆத்துல போட்டு அந்த தண்ணியை வீணடிக்காம மாசுபடுத்தாம யாருக்காவது பயன்படுத்தும்னு கொடுக்கறது ஒரு உத்தமமான செயல், நல்ல ஒரு செயல்.
ம்
இது என்னுடைய கருத்து.
அந்த பதினாறு நாள் காரியம், இந்த ஒரு வருஷம் கோயிலுக்கு போக கூடாது, இதெல்லாம் எதுக்கு தடை போடுறாங்க?
ஒருத்தவங்க வந்து வீட்டில் இப்போ இறந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தீட்டுன்றது வந்து எந்த ஒரு சாஸ்திரத்திலையும் சொல்லலை, மனிதர்களால் உருவாக்கப்பட்டதே இந்த தீட்டு. என்னுடைய குறிமடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உதரப்போக்கு காலத்துல எந்த ஒரு கோவிலுக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
நம்மளுடைய குறிமடையில உதரப்போக்கு நடந்தாலும் பெண்களை அமர வச்சு நாங்கள் குறி பார்த்து அதுக்குண்டானதை செஞ்சு கொடுப்போம்.
ம் புரியுது புரியுது.
புரியுதாப்பா? அம்பாளுடைய சுரூபம் சக்தி சுரூபம், அம்பாளும் பெண்ணாகப்பட்டவங்க.
ஆமா.
காமாகியால அம்பாளுடைய யோனி பகுதியை தான் நம்ம தெய்வமாவே வழிபாடு செய்கிறோம். அம்பாளுக்கு அங்கேயே உதரப்போக்கு நடக்குது. தெய்வ அம்சமா கருதி பெண்களை நம்மளுடைய ஆலயத்துக்கு சேர்க்கிறது உண்டு. தீட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடத்துக்கு அவங்களுக்கு தீட்டு உண்டு.
ம்
அப்போ வந்து அவங்க மாலை போடக்கூடாது, மலை ஏறி சாமி பார்க்கக்கூடாது, கடலுக்கு போய் குளிக்கக்கூடாது, தேங்காய் ஒடிச்சு வழிபாடு செய்யக்கூடாது, இதை புத்தாடை போட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியும் கொண்டாடக்கூடாது. ஆதியிலிருந்து நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அப்படி மீண்டும் நம்ம செஞ்சா அந்த ஆத்மாவாகப்பட்டது பிரிஞ்ச பிறகு நம்ம இப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தா அது துன்பத்துக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லி ஒரு வருடத்துக்கு எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது.
ம் அந்த ஒரு வருடத்துக்கு இந்த ஆத்மா இந்த பூமியை சுத்திட்டே தான் இருக்குமா?
ஆயுள் முடிந்த ஆத்மாவா இருந்தா அது இறைவனுடைய பாதத்துக்கு போயிடும். பதினாறு நாட்கள் காரியம் முடிந்த பிறகு இறைவனுடைய பாதத்துக்கு போயிடும். அது நிராசையால இறந்தது, தன்னுடைய ஆயுள் விதி முடியல அப்படின்னு சொன்னாக்கா பூமியிலே உலாவை கொண்டு வரும்.
ம்
ஒரு வருஷம் இல்லை, அதனுடைய ஆயுள் முடிகிற வரையிலும் இருக்கும்.
அப்ப அதுக்கு மறுஜென்மம், சப்போஸ் இங்க இருந்து நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு மோட்சம் அடைஞ்சிட்ட அப்புறம் மறுஜென்மம்ன்றது ஒண்ணு இருக்கா?
மறுஜன்மம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
அப்ப அந்த ஆத்மா என்னதான் ஆகும்?
இறைவனுடைய பாதத்துக்கு போய் சேரக்கூடியது தான் நல்ல ஆத்மாக்கள். புரியுதுங்களாப்பா?
ம்.
துரு ஆத்மாக்கள் அதனுடைய வேலைகள்லாம் முடிச்ச பிறகு ஆயுள் மீண்டும் அது இறைவனுடைய பாதத்துக்கு போயிடும். இதுதான் உண்மை.
அது அது இணையதளத்துலலாம் இருக்கட்டும், அகோரிகள், சித்தர்கள், சூனியக்காரர்கள், இந்த மாதிரி பல்வேறு பிரிச்சு வச்சிருக்காங்க நம்ம இந்து மதத்துல மட்டும்.
மறுஜென்மம் உண்டுன்றதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
இதெல்லாம் எதற்காக தனித்தனியா பிரிச்சிருக்கு? இதெல்லாம் என்ன?
சூன்யக்காரர்கள் அப்படின்றது கெட்டது செய்யறவங்க மட்டும்.
ம்.
மாந்திரிகர்கள், சாமியாடிகள், சித்தர்கள், யோகிகள், மகான்கள், ரிஷிகள், அகோரிகள் தனித்தனி.
ம்.
சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இறைநிலையை நோக்கினவங்க, எங்களை போல மாந்திரிகக்காரர்கள் இல்லை.
ம்.
ஆனா மாந்திரிகத்துல கை தேர்ந்தவங்க அவங்க தான்.
சித்தர்கள்.
மாந்திரிக தாந்திரத்தை உருவாக்கி இன்னைக்கு ஊருக்கு உபதேசம் செஞ்சதே அவங்க தான்.
சித்தர்கள் தான்.
அகத்தியருடைய வழியில வந்து பதினெட்டு சித்தர்களும் தன்னுடைய வகையில தன்னுடைய திறமையில அவங்களுக்குன்னு தனித்தனி ஃபார்முலாவில் வெவ்வேறு மூலிகளை வச்சு ஒவ்வொரு மைகளையும் மாந்திரிகத்தையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்க வந்து நல்லது மட்டுமே செய்யறவங்க, மக்களுக்கு உபதேசத்தை கொடுத்துட்டு இறைநிலையை நோக்கி போனவங்க சித்தர்கள். அகோரிகள் வந்து அதே சிவபெருமானையும் காலபைரவனையும் நோக்கி போறவங்க. தபோ வலிமையால நம்ம முக்தி கிடைக்கணும், அது அவங்க தியான நிஷ்டையிலே இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த சூன்யம் பண்றதோ, மந்திரம் பண்றதோ, குறி சொல்றதோ, சாமி ஆடுறதோ, மது குடிக்கிறதோ, கல்யாணம் பண்றதோ இதெல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. புரியுதாப்பா? சூன்யக்காரர்கள்னா அவங்க கெட்டது செய்யறவங்க மட்டும்தான் சூன்யக்காரர்கள்.
ம்.
மாந்திரிகர்கள் சொன்னாக்கா நல்லது செய்யறவங்களும் இருக்கிறாங்க, கெட்டது செய்யறவங்களும் இருக்கிறாங்க. தனித்தனி வெவ்வேறு வேலைகள் உண்டு. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு, இதயத்துக்குன்னு தனியாக டாக்டர் இருக்காரா?
ஆமா.
பல்லுக்கு தனியாக டாக்டர் இருக்காரா?
இல்ல. இருக்காது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தானே வைத்தியம் பார்க்க முடியும்.
ஆமா.
அந்த போலதான் அம்பாள் ஒரு இடத்துல இருந்தே எல்லாருக்கும் நான் வைத்தியம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பல ரூபங்கள்ல தெய்வ அம்சங்கள் பொருந்திய சித்தர்களையும் மகான்களையும் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அம்மன்கள் அம்மன்கள்ல இந்த மாதிரி நல்ல அம்மன், கெட்ட அம்மன் அந்த மாதிரி கூட இருக்கா?
அம்மனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெய்வம் தெய்வம் நல்ல தெய்வம் மட்டுமே. தெய்வத்துல தீய தெய்வம் கிடையாது. நல்ல அம்மன் கெட்ட அம்மன் அதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். தெய்வம்னாலே நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்க செய்து இன்பத்துல நம்மளை திளைக்க வச்சு மேலோங்க செய்யக்கூடியது தான் அம்பாள். கெட்ட அம்பாள் தீய அம்பாள் இல்லை. அதெல்லாம் ஒரு சும்மா கதை.
ஆனா சில பேர் வந்து இந்த காளி தெய்வத்தெல்லாம் நம்ம கும்பிடக்கூடாது, நமக்கு வந்து நமக்கும் குல தெய்வத்துக்கும் ஆகாதுன்னுவாங்களா? அதெல்லாம்
காளி தெய்வத்தை எல்லாரும் வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்யாமலாம் இருக்கக்கூடாது.
ம்.
புரியுதுங்களாக்கா? இஷ்டப்படுறாங்க எந்த குலதெய்வத்தை வச்சிருக்கிறோம் காளியை வழிபாடு செய்யலாம். அவங்க ரௌத்ரமான தெய்வம் சொல்றதுனாலதான் எல்லாரும் பயப்படுறாங்க. அவங்கள கண்டு பயப்பட தேவையில்ல. அம்மா வந்து கருணாகரி, குழந்தை வடிவம் அம்பாள். அவங்கள தாராளமா எல்லாரும் வழிபாடு செய்யலாம். குலதெய்வத்துக்கு ஆகாது, காளியை வழிபாடு செய்யாதீங்க அப்படியெல்லாம் அதெல்லாம் ஒரு பொய்யான விஷயம். புரியுதுங்களாப்பா? காளியை வழிபாடு ஒருத்தன் செய்யறான்னு சொன்னாக்கா அவனை எதிர்க்க ஒருத்தன் இருக்கவே முடியாது. மேலோங்கி செல்வத்துல மேலோங்கி நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை கொடுத்து வாழ்வாங்கு வாழ வைக்கக்கூடியவள் காளி. அவளை தாராளமா எல்லாரும் வழிபாடு செய்யலாம். வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யலாம். அதனாலதான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆலயம் செல்வது சாலவும் சிறந்தது. புரியுதாப்பா?
ம்.
ஆக வழிபாடு காளியை அனைவரும் செய்யலாம்.
இப்போ தெய்வம் நம்ம கூடயே இருக்கு. நான் வந்து வார வாரம் சாமி கும்பிட்டுட்டே இருக்கேன். இப்போ வந்து என்ன கட்டணும்னு நினைச்சு நீங்க கட்டுறேன்னு நினைக்கிறீங்க. அப்ப அந்த தெய்வம் வந்து உற்றுமா?
தெய்வம் விடாதுப்பா.
ம்.
ஒரு நல்லவங்களுக்கு துன்பம் ஏற்படும் போது தெய்வம் பார்த்துட்டு சும்மா இருக்காது. புரியுதாப்பா? நான் நினைச்சு நீ அழிய, நீ நினைச்சு நான் அழிய, அப்புறம் தெய்வம் எதற்க?
ம். ஆமா.
புரியுதாப்பா? ஆனா உன்னை கட்டு கட்டலாம். தெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்களையும் கட்டு கட்டலாம், என்னையும் கட்டு கட்டலாம், என்னை போல இருக்கக்கூடிய மாந்திரிகரையும் கட்டு கட்டலாம். யாரை வச்சு கட்டுறோம், எந்த மந்திரங்களை வச்சு கட்டுறோம், எந்த பொருட்களை வச்சு கட்டுறோன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரையும் கட்டு கட்டலாம். எப்ப கட்ட முடியும்னா நல்ல நேரம் இருக்கும் பொழுது ஒருத்தனை நம்ம கட்டினாக்கா அதனுடைய வீரியம் நம்மளையே வந்து தாக்கும். பஞ்ச பட்சி அறிஞ்சவனை பகச்சிக்க கூடாதுன்னு மாந்திரிகத்துல பழமொழி உண்டு.
ஓ.
பச்சி பார்த்து ஒருத்தனுக்கு கட்டு கட்டணும். உன்னுடைய ஜாதகத்தை பார்த்து உனக்கு பச்சி உறக்கத்துல இருக்கும் பொழுது கட்டக்கூடிய எனக்கு பச்சி முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் உனக்கு நான் கட்டு கட்ட முடியும். எல்லாருக்கும் கட்டு கட்டிடலாம்.
இப்போ இந்த கட்டு கட்டுறதெல்லாம் வந்து என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது பொருள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த போட்டோ வச்சு கூட சூனியம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
ஒருத்தருடைய போட்டோ வச்சு தாராளமா கட்டு கட்டலாம்.
ஓ.
அவருடைய பேரு, தாயாருடைய பேரு இருந்தால் மட்டுமே கட்டு கட்ட முடியும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ஆ.
பாத்தீங்கன்னா என் பேர் சக்தி உதயா. என்ன போல எத்தனையோ உதயா இருப்பாங்கல்ல.
ஆமா.
பொதுவா ஒரு உதயான ஒருத்தரை கட்ட முடியாது. ஒருத்தருடைய தாயாருடைய பெயரு, அவனுடைய பிறந்த நேரத்தை, அவனுடைய வயசை வச்சா, அவனுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சாக்கா நம்மளுடைய ஜாதகத்தை கணிச்சு அவனுக்கு நம்ம கட்டு கட்டிடலாம். புரியுதுங்களாப்பா? ஒருத்தருடைய பேர் மட்டுமே இருந்தா நான் எல்லாமே செஞ்சுடுவேன், வீடியோ காலில் என்னை பார்த்தா போறோம், உனக்கு இருக்கக்கூடிய சேவனையெல்லாம் நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுவேன், சொடக்கு போட்டு சொல்றதெல்லாம் போலியான விஷயம், பொய் தான்ப்பா.
ம். பொய் தான் அது எல்லாமே. அப்ப அந்த போட்டோ வச்சு பண்ணலாம். அந்த கால் மண்ணு, முடி இதெல்லாம்.
துணி, காலடி மண்ணு, அவனுடைய விரல் நகங்கள், வேர்வைப்பட்ட துணி, ரத்தம் பட்ட துணி, அவருடைய தலைமுடி, இதெல்லாம் வச்சு நம்ம செய்யும் பொழுது அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும், விரைவில் வேலை நடக்கும். போட்டோ வச்சு செய்யறோம்னா அது வந்து நாட்கள் இழுக்கும், அதிக நாட்கள் இழுக்கும்.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து அவங்களுடைய உபக உபயோகப்படுத்தி அந்த சில பொருட்களை வச்சு நம்ம செய்யும் பொழுது அதனுடைய தாக்கம் உடனே போய் அவங்கள தாக்கும்.
ஓ.
கெட்ட நேரத்துல நம்ம செய்யும் போது உடனே அவங்க அந்த பாதிப்புக்குள்ளாகி அவங்க அழிவுக்கான நாட்களை தேடி போயிடுவாங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் கூட சூனியம் வைக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த குழந்தைய வச்சு கூட பண்ணுவாங்க.
சிலர்கள் செய்யறது உண்டு. எப்படி செய்யறது உண்டுனாக்கா, இப்போ ஒரே வீட்டுல ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு திருமணம் ஆகி குழந்தை இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு திருமணம் ஆகி குழந்தை இல்லை. சொத்து நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை இருந்தா இந்த சொத்தை நம்ம அனுபவிக்க முடியாது.
ஆமா.
செய்வனை செய்யறதுக்கெல்லாம் நிறைய பேர் உண்டு, நம்ம கிட்டையும் வந்தவங்கெல்லாம் நிறைய உண்டு. புரியுதுங்களாப்பா? அதே போல ஒரு தாய் தகப்பனுக்கு செய்யப்பட்ட செய்வனை சூன்யமாகப்பட்டது. அவங்களுடைய குழந்தைய போய் தாக்கும், தலை பிள்ளைய போய் தாக்கும். எந்த குழந்தைக்கு நேரம் சரியில்லோ அந்த குழந்தைய போய் அந்த மாந்திரிகமாகப்பட்டது. குழந்தைகளால சொல்ல முடியாது. கெட்ட சொப்பனம் வருது, எனக்கு சாப்பாடு பிடிக்கல, எனக்கு உடல்நிலை சரியில்லை, மூட்டுக்கு மூட்டு ஆணி குத்துறது போல இருக்குது, தற்கொலை பண்ணிக்கணும் போல இருக்கு.
ஆமா.
குழந்தைங்களால சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா
முடியாது. புரியுதுங்களாக்கா? அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய அந்த சூன்யம் செய்வனையாகப்பட்டது குழந்தைகளை தாக்கும். இப்போ குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் பொழுது எங்களை போல மந்திரிக்கக்கூடிய இடத்துல கூட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா வித்தை தெரிஞ்சவங்க சொல்லிடுவாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகத்தால் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்குண்டான பரிகாரங்களை பண்ணிக்கோங்க. கதை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தை எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்கு, அதனால தான் உடல்நிலை சரியில்லை, உடல் மெலிஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி மந்திரிச்சு சாம்பலை கொடுத்து தண்ணியில கலந்து கொடுன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க.
ஆமா ஆமா.
செய்யறது உண்டு, எல்லாருக்கும் செய்யறது உண்டு.
இப்ப இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் செய்யறாங்க, மத்தவங்களுக்கும் செய்யறாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கடவுள் பார்த்துட்டு தானே இருக்காரு, அவங்களை எதுவும் தண்டிக்கவே மாட்டாரா?
கடவுள் தண்டிக்க மாட்டார். தன்னுடைய சக்தியினால மாந்திரிக தபோ வலிமையினால துர்தேவதைகளை தன் வசப்படுத்தி வச்சுட்டு ஏவி விடுறான்.
ம். ம்.
கெட்ட நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இறைவனாலேயே போயிட்டு ஒருத்தனுக்கு உதவி செய்ய முடியாது.
முடியாது.
ஆனானப்பட்ட சிவபெருமானியே சனீஸ்வரன் பிடிச்சிட்டான்.
ஆமா, கேட்டிருக்கோம்.
அதே போல ஜாதகங்கள் தன்னுடைய ஒன்பது நவகிரகங்கள் மாறி உக்காரும் பொழுது நம்ம கட்டத்துல குரு பகவான், சனி பகவான், கேது பகவான், ராகு பகவான் மாறி உக்காரும் பொழுது நேரம் மாறுது. அந்த கெட்ட நேரத்துல நம்ம தாக்கிட முடியும், இறைவனால் வந்து அவங்கள காப்பாற்ற முடியாது. இதுதான் உண்மை.
இப்போ வந்து இதை வைக்க சொல்லி தூண்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் பாதிப்பு இருக்கு, இதை வைக்கிறவங்களுக்கும் பாதிப்பு இருக்குது தானே. கர்மான்றது ஒண்ணு இருக்குதுல்ல.
உண்டு உண்டு. மாந்திரிகம் தெரிஞ்சதுனால நாங்க மட்டும் கடவுள் கிடையாது.
ம்.
புரியுதுங்களாப்பா? கெட்டது ஒருத்தருக்கு செய்யக்கூடாது. தன்னுடைய காளி வந்து தன்னுடைய கையில வித்தை கொடுத்துருக்கிறான்னு சொன்னா நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்தணும், தீய வகையில பயன்படுத்தணும், அதுக்குண்டான வினைகளை அனுபவிச்சே தீரணும். புரியுதாப்பா? கெட்டது வந்து ஒருத்தருக்கு செய்யக்கூடாது. அப்படி செஞ்சானாக்கா அவனுடைய மரணமாகப்பட்டது ரொம்ப மோசமா இருக்கும். அந்த மாந்திரிகனுடைய மரணம், அவனுடைய சடலத்தை தூக்க கூட நாலு பேர் இருக்க மாட்டாங்க. அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் அடிச்சுதான் சாவானுங்க. செய்ய சொல்லி தூண்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களுடைய கோபம், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, வாழக்கூடாது, தொழில் விருத்திக்க வரக்கூடாது, குடும்பம் செழிக்கக்கூடாது, கணவன் மனைவி பிரிஞ்சிடணும், பிள்ளைங்க ஒரு வழியில போகணும்னு பல வகையில செய்ய சொல்றது உண்டு. எவன் செய்ய சொல்றானோ அவன் பயங்கரமா அனுபவிப்பான் வழி வேதனைகளை.
ம்.
எப்படி அனுபவிப்பானாக்கா, ஒரு ஏவலை அனுப்பி வைக்கிறான் அந்த மாந்திரிகன், அந்த குடும்பத்தை போய் அது சர்வநாசங்களை செஞ்சுட்டு வந்துடுது.
ஆமா.
அந்த சர்வத்தையும் அழிச்ச பிறகு அந்த மாந்திரிகை கட்டி அது திரும்பி வரும். அவன் கொடுத்த தீனியை சாப்பிட்டுட்டு அது போயிடுது.
ம்.
தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு அது வரும். வந்த பிறகு அந்த ஏவலாகப்பட்டது அவன்கிட்ட நிற்கும். புரியுதாப்பா? அதை பிரதி பண்ணி அவன் கூடயே அந்த ஏவலாகப்பட்டதை வச்சுக்குவாங்க. வித்தை தெரிஞ்சவன் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சீவனிய மாந்திரிகத்தை எடுக்கிறான்னு சொல்லும் பொழுது அதே ஏவலாகப்பட்டதை எவன் செய்ய சொன்னா அவன் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். எவன் செய்ய சொன்னானோ அவனுடைய மரணம் மரணம் சம்பவிக்கக்கூடிய நேரத்துல அவன் ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆயிடுவான். பொருளாதாரத்தை இழந்து, மனைவி மக்களை இழந்து, செல்வ செழிப்பை இழந்து, நடுத்தெருவுக்கு வந்து பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஆக ஒருத்தருக்கு நம்ம கெட்டது செய்யக்கூடாது.
இந்த மாதிரி செய்வினை பில்லி சூனியம்லாம் நீங்க பண்ணிருக்கீங்களா?
செய்வினை, பில்லி, சூன்யம் இதெல்லாம் உள்ளடக்கிய ஒண்ணுதான் இந்த மாந்திரிகம் தாந்திரிகம். மந்திரம் தந்திரம் எந்திரம் இல்லாம மாந்திரிகம் இல்லை. புரியுதாப்பா? எல்லாருடைய பார்வையிலையும் மாந்திரிகம் அப்படின்னு சொன்னாக்கா கெட்டது செய்யறவங்க அப்படின்னு.
ம்.
நாங்க நல்லது மட்டுமே செய்வோம், தீயது செய்ய மாட்டோம். லட்ச ரூபாய் கொடுத்தாலும் செய்ய மாட்டோம்.
அப்ப இந்த பில்லி சூனியம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எதிர்க்கிறதுக்கு
இருக்கு, நான் செய்ய மாட்டேன், எனக்கு செய்ய தெரியும், செய்ய தெரிஞ்சும் நான் செய்ய மாட்டேன்.
செய்வாங்க.
ஏன் எனக்கு செய்ய தெரியும்? என்னுடைய குருநாதர் எனக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். ஏன் பண்ணியிருக்கிறாருன்னா, உனக்கு ஒரு உயிரை எடுக்கவும் தெரியணும், அழிக்கவும் தெரியணும். மாந்திரிகத்தை முழுசா கத்துக்கினாதான் நீ வந்து முழுமையான ஒரு மாந்திரிகன், இல்லைனாக்கா நீ ஒரு அறகுறை அப்படின்னு சொல்லி என் குருநாதர் எனக்கு எல்லாமே நன்மை தீமை எல்லா அஷ்டகர்மத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க.
ம்.
நம்ம தீமையை செய்யறது இல்லை.
சூனியம், ஏவல், பேய் இதெல்லாம் பத்தி நமக்கு அப்படியே கலந்து பேசிட்டே இருக்கோம். இப்ப இதுதான் வந்து இங்க உண்மையால இருக்கு, இந்த உண்மையான ஆண்டுட்டு இருக்கு. இப்ப இந்த தெய்வம்லாம் வந்து நம்ம கூட இருக்கிறாங்க, அதையும் தாண்டி நம்மள வந்து புடிச்சுக்கிட்டு கட்டிட்டு இந்த மாதிரி துன்பங்கள்லாம் பண்றாங்க. இதெல்லாம் எதற்காக பண்ணணும்? இதெல்லாம் வந்து கடவுளை வந்து எதற்காக அமைக்கணும் ஃபர்ஸ்ட்?
ஆரம்பத்திலேயே சொன்ன நன்மைக்காக தான் இதை வந்து உருவாக்கி வச்சுட்டு போனாங்க நம்ம சித்த மார்க்கத்துல. சித்தர்கள் உருவாக்குனது நன்மைக்காக மட்டுமே. அதை பயன்படுத்துறவங்க தீய வழியில பயன்படுத்துறான். கடவுள் பார்த்துட்டு ஏன் சும்மா இருக்கிறான்னா, இவன் கெட்டது பண்றான், இவன் நல்லது பண்றான்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். அவனுடைய கெட்ட நேரம் தொடங்கும் பொழுது அவன் செய்த கர்ம வினைகளை அவன் அனுபவிச்சே தீரணும். நான் வந்து மாந்திரிகன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் செஞ்ச பாவத்தெல்லாம் நான் கழிச்சிடுவேன், காசிக்கு போய் நான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன்னா என்னுடைய பாவம் போய், அதெல்லாம் சும்மா. காசிக்கு போயிட்டு நீ குளிச்சுட்டு வந்த பிறகு ஸ்நானம் பண்ணிட்டு அந்த ஆத்தங்கரையை விட்டு நீ எழுந்துக்கிற அப்படின்னும் பொழுது, அந்த ஜலத்தை விட்டு நீ வெளியே வரும்பொழுது இனி ஒரு பாவங்கள் செய்யாம புனிதமான மனிதனா நீ வாழணும், அதற்காக தான் நீ காசியில போய் நீராடிட்டு வான்னு சொல்லி வச்சாங்க. நீ அங்க போய் குடிச்சிட்டு கொலை பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு நீ அங்க போயிட்டு நீராடிட்டு வந்துடுவே, உன்னுடைய பாவம் போயிடுமா?
ம்.
ஒரு உயிரை எடுக்கிற, இப்ப நான் இருக்கிறேன், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டு போயிட்டு கங்கையில போயிட்டு நான் நீராடிட்டு வந்தாக்கா பாவம் போயிடும்.
பாவம் போகாது. ஆ.
அப்ப எல்லாரும் பாவத்தை பண்ணிட்டு போய் கங்கையில குளிச்சுட்டு வந்துடலாமே.
ஆமா.
அப்ப கர்மா எதுக்கு? அதெல்லாம் ஒரு பொய்யான விஷயம். இந்த கோவிலுக்கு போ, இந்த விளக்கு போடு, இதை பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு, இதை வழிபாடு பண்ணு, உன்னுடைய கர்மாக்கள் போ. எதை பண்ணாலும் போவாது, எந்த கோவிலுக்கு பண்ணாலும் போவாது, எந்த குளத்துல போய் நீராடினாலும் போவாது.
ஆ. ம்.
அன்னையில இருந்து நீ புது மனுஷனா வாழணும். சாமி உனக்கு புத்தி சொல்றான். காசியில போய் நீராடின பிறகு உனக்கு ஒரு புத்தியை கொடுக்குறான்.
புரியுது.
இன்னிலிருந்து நீ புனிதமா வாழு, நல்லவனா வாழு, உபதேசம் உரைக்கிறான். நீ செஞ்ச பாவ மூட்டைகளை நீ சுமந்தே தீரணும், வேற வழிகள் இல்லை,
அதுக்கு மோட்சமே கிடையாது.
இல்ல தப்பிக்க முடியாது. இறைவனுடைய பாதத்துல இருந்து எவனாலையும் தப்பிக்க முடியாது. எப்பேற்பட்ட மாந்திரிக தாந்திரிகனா இருந்தாலும் அவன் செய்த கர்ம வினைகளை அவன் அனுபவிச்ச பிறகு அவன் மரணம் சம்பவிப்பான். அதுக்குண்டான தண்டனைகளை அனுபவிச்சே தீரணும். நீயா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் கர்ம வினைகளை அனுபவிச்சே தீரணும்.
வந்து எனக்கு ஒரு பர்சனலான ஒரு கேள்வி இருக்கு. அந்த சூனியம் வந்து இப்ப எனக்கு சப்போஸ் நம்ம வீட்டுக்கோ யாருக்கோ வச்சுட்டாங்க, இப்ப அந்த ஏவல் தான் வருதுன்றத நான் எப்படி கரெக்டா இது ஏவல் தான் வருது ஏவல் தான் இவங்களுக்கு வச்சிருக்காங்க, சூனியம் தான் இவங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் எப்படி அக்யூரேட்டா கண்டுபிடிக்க முடியும்? ஒரு சாதாரண மனுஷனால இதை கண்டுபிடிக்க முடியுமா?
ஒரு சாதாரண மனுஷர்களால இதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு சாத்தியமான ஒரு விஷயம்.
ஓ.
இயல்பா நடக்கக்கூடியதுக்கு எதிர்மறையா நடக்கக்கூடிய ஒரு செயல் தான் ஏவலாகப்பட்டது. உங்க வீட்டுல ஒரு மாண்டு போனவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாசற்படியிலேயே இருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுடைய ஆத்மாவாகப்பட்டது உங்களை காக்கிறதுக்காகவே வாசற்படியில நிற்கும். அது வந்து உங்களை காக்கக்கூடிய உங்க வீட்டை சேர்ந்த ஒரு ஆத்மா.
ம்.
இது வரக்கூடிய ஏவலாகப்பட்டது துர் ஆத்மா, மாந்திரிகனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு வருது. அது வரும்பொழுது அவன் சொல்லி அனுப்புவான், வீட்டுல போய் நடமாடு.
ம்.
இப்போ ஒரு ஏவலாகப்பட்ட நம்ம வீட்டுல வருதுனாக்கா கருப்பா இதுவும் நடமாடுறது போல இருக்கும், துர்நாற்றம் வீசுவது போல இருக்கும்.
ம்.
சுவாமி படத்தாண்ட விளக்கேற்றி வச்சா அணைஞ்சிடும். எவ்வளவுதான் நம்ம சாமி கும்பிட்டாலும் வீடு கலையா இருக்காது, முகம் கலையா இருக்காது, குடும்பம் சண்டை சச்சரவு காலாகும். அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடி இல்லடத்துல எரிபொறியாவே இருக்கும். ரத்தகாயம் ரணகாயம் ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா உங்களுடைய சொப்பனத்துல இதெல்லாம் காட்டி கொடுக்கும். ஒரு ஏவலாகப்பட்டது உங்க காதுகிட்ட வந்து பேசும். இந்த போல அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா நிச்சயம் அங்க ஏவல் இருக்குது. அதுக்குண்டான வழிகளை நீங்க தேடியே தீரணும். புரியுதுங்களாப்பா?
புரியுது புரியுது.
இதுதான் உண்மை.
வடிவம் எதனா இருக்கா? ஏவல், சூனியம், பிசாசு, குட்டி சாத்தானுக்கு வந்து குள்ளமா இருக்கும், இந்த மாதிரி ரெட்டை கொம்பு இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியத்துக்கெல்லாம் கூட வடிவம் இருக்கா?
உண்டுப்பா.
ம்.
எப்படி உண்டுனாக்கா, துரு ஆத்மாக்கள் நம்மளை போல மானிடர்கள், இறந்த ஒரு ஆத்மா, அதுக்கு உருவம் உண்டு. எப்படி உண்டுன்னா அதான் கருப்பான ஒரு உருவம் போல அதை போய் நிற்கும்.
ம். ஓ.
புரியுதாப்பா? குட்டி சாத்தான் சொன்னாக்கா நம்மளுடைய முழங்கால் அளவுக்கு தான் இருக்கும், ஜானூண்டு அளவுக்கு தான் இருக்கும்.
ஓ.
ஜானூண்டு அளவு இருக்கக்கூடிய ஒரு பொம்மையில மட்டுமே குட்டி சாத்தான ஆவாகனம் பண்ணி தன் வசப்படுத்தி வைக்கணும்.
ம்.
ஏன்னாக்கா கைக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு பொம்மையில குட்டி சாத்தானை வச்சாதான் அது நமக்கு கட்டுப்படும்.
ஓ.
புரியுதாப்பா? குட்டி சாத்தான் பார்த்தீங்கன்னா சிறியதாவே தான் வரும், அது பெரிய உருவமாலாம் வராது.
புரியுது.
கோர பற்களும் கோரமான ஜடைகளையும் வச்சுட்டு வர்றது அது உண்மையான ஒரு விஷயம். அதனுடைய தோற்றம் இறைவன் படைக்கப்பட்ட பொழுது அது அப்படிதான் படிச்சான். குட்டிச்சாத்தான்கள்ல பாத்தீங்கன்னா நானூறு குட்டிச்சாத்தான் இறந்ததாகவும், போர்ல பத்து பேர் இறந்ததாகவும், மீதம் முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்கள் இன்ன வரையிலும் இருக்குது. அதுக்குண்டான வழிபாடு முறைகளும் தனியா உண்டு, எந்திர முறைகளும் தனி உண்டு, மந்திர பீஜ மந்திரங்களும் தனி உண்டு. அது முழுமையா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது.
ஏவலுக்கு உருவம் வந்து அந்த ப- இந்த இறந்து போன ஒரு ஆத்மாவை கை கைக்குள்ள படிச்சுட்டு அதை வந்து கட்டுப்படுத்தி இந்த மாதிரி அனுப்பி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க இவங்களுக்குள்ளேயே.
ஏவி விடுறது அது வந்து ஒரு மனுஷனை போலவே வரும், உன்னை விபத்துக்குள்ளாக்கும். அவன் சொல்லி அனுப்பக்கூடியதுதான்.
ஓ.
விபத்து ஏற்படுத்த சொன்னா உன்னை விபத்து ஏற்படுத்திடும், உன்னை தற்கொலை பண்ணிக்க வைக்க சொன்னா உன்னை தற்கொலை பண்ணிடும்.
ம்.
அவனுடைய உடம்புக்குள்ள புகுந்துகிட்டு அவனை சித்திரவதை செய்யணும், சித்திரவதைப்படுத்தும்.
ஓ.
புரியுதுங்களாப்பா?
அப்பா.
இப்போ ஊமையா இறந்து போனவங்க, சித்த சுவாதீனத்தால இறந்து போனவங்க, இவங்களெல்லாம் ஏவி விட்டாக்கா உங்க உடம்புல வந்து அது அவ்வளவு சீக்கிரத்துல பேசாது.
ஆமா.
அது ஓட்டுறதே ஒரு கடினமான செயலாயிடும்.
ஆ. இப்ப அதெல்லாம் வந்து அழிக்க முடியுமா?
அழிக்க முடியாது. ஆத்மாக்களை யாராலையும் அழிக்க முடியாது. குட்டி சாத்தான்களையும் யாராலும் அழிக்க, பூமி உள்ள வர இவங்கெல்லாம் இருந்துட்டே தான் இருப்பாங்க.
அது ரிட்டர்ன் வேணா பண்ணி விட முடியும். எது யார் எனக்கு வச்சாங்களோ அவங்க நான் திருப்பி அனுப்பிச்சு விடுறேன்.
முடி அது முடியும்.
அது மட்டும்
எவன் வந்து வினையை விதைக்கிறானோ அவனுக்கு அதை திருப்பி விட முடியும். அது முழுமையா அழிக்க முடியாது.
அழிக்க முடியும். ஆனா இந்த நம்ம படத்தெல்லாம் பாக்குற மாதிரிலாம் கிடையாது இல்லையா? அந்த அம்மன் வந்து சூலத்தை திருப்பி போய் குத்தி அந்த ஏவலா இருந்தாலும் பிசாசா இருந்தாலும் ஆத்மாவா இருந்தாலும் அழிச்சு மேல லோகத்துக்கு போயிடுது. அந்த மாதிரிலாம் நடக்காது.
அதெல்லாம் வந்து சினிமா வேற, நிஜம் வேற.
ஆன்மீகம் வேற.
புரியுதுங்களாப்பா? எந்த ஒரு இடத்துலையும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்ச இடத்துல அம்பாள் சூளத்தை எடுத்து வந்திருக்காங்களா?
இல்ல.
இல்ல. புரியுதுங்களா? அதுக்குண்டான வினையை அவன் அனுபவிச்சு தீருவான். தப்பு செய்யறவன் அதுக்குண்டான வினையை அது அனுபவிச்சு தீருவான்.
நீண்ட நேரம் எங்களுக்காக பேசுனதுக்காக நன்றி.
நன்றி.